எல்லோருக்கும் வணக்கங்க. இது andhaadhi academy. நம்ம நேற்றுக்கே ஷார்ட்ஸில் பார்த்தது வந்து நேஷ்னல் சிம்பிள்ஸு, தேசிய சின்னங்கள் பார்த்தோம். இன்றைக்கி வந்து மாநில சின்னங்கள் பார்க்க போகிறோம். சிக்ஸ்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா 4 மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. இது போக இன்னும் நிறைய இருக்குது. இப்போதைக்கு இதை பார்த்தீங்கன்னா மாநில விலங்கு வந்து வரையாடு, நீலகிரி தார்னு சொல்லுவாங்க. அது மாநில பறவை வந்து மரகதப்புறா, எமரால்ட் டவ்வு. மாநில மலர் வந்து செங்காந்தல் மலர். மாநில மரம் பனை மரம். இதில் மாநில பூச்சின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது வந்து மறவன் பட்டாம்பூச்சின்னு ஒரு பூச்சி தான் மாநில பூச்சி. அது வந்து மறவன் பட்டாம்பூச்சி. அப்புறம் மாநில பழம் வந்து பலாப்பழம் வரும். அப்புறமா மாநிலத்துக்குன்னு அந்த சின்னம் இருக்குமில்ல, அது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில். அதில் இருக்கிற வார்த்தைகள் எதுன்னு கேட்பாங்க. வாய்மையே வெல்லும், அதுதான் மாநிலம் சம்மந்தப்பட்டதாக வரும். அது போக நிறைய இருக்கும், நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா தெரியும். காய்கறி கூட இருக்குது, மாநில காய்கறின்னு கத்திரிக்காய் சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து புக்கில் அதுக்கு அடுத்து கொடி பற்றின டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. தேசிய கொடியோட நீள அகலம் வந்து 3:2 அதில் தான் இருக்கும். 3 வண்ணங்கள், நடுவில் வந்து அசோக சக்கரம் இருக்கும். அது வந்து 24 ஆரங்கள், கருநீல கலரு. அந்த கலருக்கான மீனிங்கும் கேட்டிருப்பாங்க. காவி, வெள்ளை, பச்சை இருக்கு இல்லைங்களா? காவி நிறம் தைரியம், தியாகம். பச்சை நிறம் செழுமை, வளம். வெள்ளை நிறம் நேர்மை, அமைதி. இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. சக்கரம் வந்து அசோக சக்கரம் வந்து அறவழி அமைதியை வலியுறுத்துகிறதுன்னு போட்டிருக்காங்க. தேசிய கொடியை ஆந்திராவை சேர்ந்த பிங்காலி வெங்கையா அவர் தான் வடிவமைச்சிருப்பார். தமிழ்நாட்டில் குடியாத்தத்தில் வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தங்கிற இடத்துல மட்டும்தான் கொடி செய்வாங்க. இக்கொடியை அதாவது ஃபஸ்ட்டு கொடி செஞ்சாங்க. இக்கொடியை பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து செங்கோட்டையில் ஏற்றினார். எப்போன்னா கரெக்டாக சுதந்திர தினம் 1947 ஆகஸ்ட் 15. இக்கொடி தற்போது சென்னையில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டை மியூசியமில் வந்து வச்சுருக்காங்க. இது கண்டிப்பாக இது வந்து நிறைய டைம் கேட்டிருக்காங்க, கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. கொடியை பற்றினது ரொம்ப முக்கியம்தான். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா திருப்பூர் குமரன் பற்றி கொடுத்துருப்பாங்க பாருங்க. திருப்பூர் குமரன் பற்றின டீட்டெயில் கொடுத்துருக்காங்களா? கொடி காத்த குமரன்னு சொல்லுவாங்க. ஈரோடு சென்னிமலையில் பிறந்தார் இவர். அந்த போராட்ட டைமில் வந்து கொடியை கீழேயே விழாத அளவுக்கு எவ்வளோ அடி வாங்கினாலும் கொடியை கீழே போடாமல் கொடியை கையில் பிடிச்சிட்டே இறந்துருப்பார் இவரோட நூற்றாண்டு விழாவில் இந்திய அரசு அஞ்சல் தலையை வெளியிட்டிருக்குன்னு கொடுத்துருக்காங்க. இவர் இறந்த நாள் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி 11 1932ன்னு இருக்கும். 1 1 1 32ங்கிறது இங்கே 2 3 அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். நன்றி.